அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல் அத்தியாயம் 15. தன் கைபேசி அலறவும் யார் என்று பார்த்தவளின் முகம் பிரகாசித்தது. என்னம்மா புது பெண்ணே, திடீரென்று எங்க ஞாபகம் என்றாள் சாருமதி. நான் இல்லையம்மா புது பெண், இனி நீதானே புது பெண் என்றாள் ஜானகி. பரஸ்பரம் நலம் விசாரித்ததற்கு பின், ஜானு, உன் முகவரி கேட்டேனேடி திருமண பத்திரிகை அனுப்ப என்றாள் சாருமதி. எப்படியும் உன் திருமணத்தின் போது நான் அங்குதான் இருப்பேன் மதி. அவருக்கு பொள்ளாச்சிக்கு மாற்றல் வந்திருக்கிறது என்றாள் ஜானகி குறையாக. என்னடி அதை இவ்வளவு சோகமாக சொல்கிறாய் என்று சாருமதி கேட்க, அவருக்கு நல்ல சம்பளம்தான் மதி. ஆனால் இருவர் வருமானம் இருந்தால் நாளை பிள்ளைகளின் எதிர்காலம் வளமாக இருக்குமே என்று நினைத்தேன். ஆனால் அவர் என்னை வேலையை விட்டுவிடும்படி சொல்கிறார் சாரு என்றாள் ஜானகி. இங்கு வந்து ஏதாவது வேலை தேடலாமே ஜானு என்ற தோழியிடம், தேடலாம் தான், இதுபோல் வருமானம் கிடைக்குமா? உனக்கு தெரியாததா? மேலும் அங்கு சாஃப்ட்வேர் துறை இங்கு போல் இல்லையே என்றாள் ஜானகி. ஜானு, நான் ஒன்றை கேட்டால் நீ தப்பாக நினைக்க மாட்டியே என்றாள் சாருமதி. என்ன சாரு, நமக்குள் என்னடி என்றாள் ஜானகி. இங்கே எங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுறாங்க ஜானு. அங்கு போல் இல்லை என்றாலும் ஓரளவு நல்ல சம்பளமே என் அத்தான் நிர்ணயித்திருக்கிறார் ஜானு. உனக்கு விருப்பம் இருந்தால் நீ எங்களிடம் வேலையில் சேர்கிறாயா என்றாள் சாருமதி. கரும்பு தின்ன கூலியா சாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி, நான் அவரிடம் விஷயத்தை சொல்கிறேன் என்றாள் ஆவலாக ஜானகி. தோழி வரப்போகிறாள் என்றதும் ஒரு புதுவித மகிழ்ச்சி மனதில் பரவியது. அதை பற்றி ஜெயகாந்தனிடம் அவள் பேசியதற்கு, உன் விருப்பம் என்று சொன்னேனே மதி என்று கூறிவிட்டான். ஜானகியும் ஒரு வாரத்தில் வந்து சேர்ந்தாள். மேலும் புது ஆட்களை சேர்த்ததோடு மட்டுமில்லாமல் புதிய வேலைகளும் சீராகத் தொடங்கின. இன்னும் ஒரு வாரமே திருமணத்திற்கு இருக்க, சாருமதியை வேலைக்கு போக வேண்டாம் என்று கூற வீட்டிலேயே இருந்து விட்டாள் அவளும். நாட்கள் மெல்ல மெல்ல 6, 5, 4, 3 என்று சுருங்க திருமணத்திற்கு 2 நாட்களே இருந்தன. மதி, ஒரு முக்கியமான வேலை, அநேகமாக நான் வர இரவாகி விடுமா என்றபடி புறப்பட்டான் ஜெயகாந்தன். வீட்டினுள் பொழுது நகராததால் தோழியிடம் பேசலாம் என்று கைபேசியை எடுத்தாள். ஜானு, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமே என்றாள் சாருமதி. கேலி செய்யாதே ஜானு, ப்ளீஸ் என்றவள், நான் அத்தானுக்கு ஏதாவது பரிசு தரணும் என்று ஆசைப்படுகிறேன் ஜானு, என்ன தரலாம் என்றாள் சாருமதி. என்னம்மா திடீரென்று என்ற தோழியிடம், நான் இன்னும் என் நேசத்தை அவரிடம் சொல்லவே இல்லையே, அதை சொல்லுவது போல ஒரு பரிசு வேண்டும் என்றாள் சாருமதி. இது என்ன வேடிக்கை சாரு, இன்னும் 2 நாளில் திருமணத்தை வைத்து கொண்டு பேசுகிற பேச்சா என்று கேலி செய்த தோழியிடம், இல்லை ஜானு, பெரியவர்கள் முடிவு செய்த திருமணம் என்பதால் என்னால் என் மனதை வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை.
கடமைக்காகவோ இல்லை பெற்றவர்களின் மனம் நோகக்கூடாது என்பதால் என்னை மணக்க சம்மதித்தாரோ என்று மனதில் உறுத்த நான் அமைதியாக இருந்தேன். உண்மையான அன்பை வெளிப்படுத்த என்ன தயக்கம்? ஈகோ என்று தோன்றுகிறது ஜானு. புரிந்து கொள்ளேன் ப்ளீஸ் என்றாள் சாருமதி. புரிகிறது சாரு. சரி, அண்ணாவிற்கு என்ன வாங்கி கொண்டு வரட்டும் என்றாள் ஜானகி. தெரியவில்லையே ஜானு என்று யோசித்தவள், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேனே என்று இணைப்பை துண்டித்தவள் என்ன செய்யலாம் என்று இங்கும் அங்கும் அந்த அறையினுள்ளேயே நடந்தாள். நான் வர இரவாகும் என்று ஜெயகாந்தன் சொன்னது நினைவு வர அவன் இல்லாத நேரத்தில் அவன் அறைக்கு சென்றாள். அவனுக்கு என்ன பிடிக்கும் என்று ஆராய்ந்தவள் ஒவ்வொன்றாக தேடினாள். அவன் இல்லை என்றாலும் அவனுடைய ஒவ்வொரு பொருளும் இருப்பது போன்ற பிரமையை ஏற்படுத்தியது மட்டும் நிஜம். அந்த உணர்வு அவளுக்குள் படபடப்பை ஏற்படுத்தியது. அவனது அறையில் உள்ள ஒரு பக்க கதவை திறந்தவள் பிரமித்தாள். அங்கு ஒரு சிறு அறை இருந்தது. அங்கு ஒரு கணினியும் மடிக்கணினியும் இருந்தன. கணினியை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றானே, அது பொய்யா என்று நினைத்தவள் தனக்குள்ளே எழுந்த குறுகுறுப்பில் அந்த கணினியை உயிர்ப்பித்தாள். அதன் முன்பு ஆவலாக அமர்ந்தவள் அது பாஸ்வேர்டு கேட்கவும் ச்ச, இதை நான் நினைக்கவில்லையே என்று சலித்து கொண்டாள். 100க்கு ஒரு வாய்ப்பாக தன் பெயர் இருக்குமோ என்று சாருமதி என்று பதிவு செய்ய அது தவறு என்று சொல்லவும் முகம் வாடினாள். திடீரென்று தோன்ற மதி என்று பதிவு செய்ய கணினி உயிர் பெற்று அதன் திரையில் சாருமதி அழகாக புன்னகைத்து கொண்டு இருக்கவும் அவளது விழிகள் நீரை வெளியிட்டன. அவன் தன்னை நிச்சயம் நேசிக்கிறான் என்பது புரிய முகத்தை மூடி அழுது முடித்தாள். அவனது கணினியை ஆராய்ந்தவள் அதில் தனது புகைப்படம் விதவிதமாக இருந்ததே தவிர வேறெதுவும் தெரியவில்லை. தனது விதவிதமான புகைப்படத்தை சின்ன மூவி கிளிப்பாக செய்து அவனது குரலில் பேசி பதிவு செய்திருந்தான். மனம் மகிழ்ச்சியில் திளைக்க அவனது மேசை மீது ஒரு டைரி தென்பட்டது. ஆவலாய் பிரித்தாள் சாருமதி. அதிலும் முதல் பக்கத்தில் அவளது படம். மேலும் அவனுடைய கையெழுத்தில் பல வரிகள். அவசரமாக கணினியை அணைத்தவள் அவனது டைரியை எடுத்துக்கொண்டு தனது அறைக்கு திரும்பினாள். முதன் முதலாக அறைக்கதவை தாளிட்டு கொண்டு மெத்தையில் அமர்ந்து அந்த டைரியை பிரித்தாள். நகைகள் வரிசையாக ஜொலித்தன. ஆனால் அந்த ஜொலிப்பை தோற்கடித்தது அங்கிருந்த என்னவளின் ஒரு புன்னகை என்ற கவிதையை படித்ததும் அவள் விழிகள் நனைந்தன. அந்த முதல் சந்திப்பு அவள் கண்முன்னால் நிழலாடியது. கார் பார்க்கிங்கில் தேவதைகள் நிற்குமோ? நின்றதே எனது தேவதை ஸ்கூட்டியில். அது அவர்களின் இரண்டாம் சந்திப்பு என்று புரிந்தது.
எனக்கு யாரும் இல்லை என்று நீ சொன்னபோது உன் உயிராய் நான் இருக்கிறேன் என்று உன்னை அணைத்து சொல்ல என் உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்லும் துடித்ததடி. ஒவ்வொரு பக்கத்திலும் அவனது நேசம் அதிகமாக தெரிந்தது அவளுக்கு புரிந்தது. உலகிலேயே சிறந்தது எனது நேசம் என்ற அவளது கர்வம் அழிந்தது. தன்னை காட்டிலும் அவனது நேசம் இன்னும் உயர்ந்தது என்று நினைத்து மகிழ்ந்தாள். எந்த தருணத்தில் உன் மீது காதல் வந்தது என்று என் மனதிடம் கேட்டேன். அதுதான் காதல் வந்துவிட்டதே மடையா, என்னை ஏன் படுத்துகிறாய் என்று சண்டையிட்டது என் மனம். ஆக காதல் வெறும் அன்பில்லை, அளவு கடந்த நேசம் என்று புரிந்து போனது. உன் கையில் இருக்கும் பேனா செய்த புண்ணியம் கூட நான் செய்யவில்லையோ? உன் உதட்டோரத்தில் அது கர்வமாக அமர்ந்து விளையாடுகிறதே. எனக்கு அந்த வாய்ப்பு எப்போது கிடைக்கும் பெண்ணே? அன்று ஒரு நாள் அலுவலகத்தில் இருக்கும்போது சட்டென்று வந்து தன் பேனாவை பிடுங்கினான். என்ன அத்தான், வேலை செய்கிறேன் இல்லையா என்று சினுங்கியவளிடம், வேலை செய்வது போல் தெரியவில்லை, கையில் இருக்கும் பேனாவை தின்பது போல் தெரிகிறது என்றான். சிறு வயது முதலே பழகிவிட்டது அத்தான். வாயில் பேனா வைத்தால் ஒரு நன்மை இருக்கிறது தெரியுமா? என்னுடையதை யாரும் இரவல் வாங்க மாட்டாங்க என்று கூறி சிரித்தவளிடம், மடையர்கள், அதை வாங்கி உடைக்கவாவது செய்திருக்கலாம் என்றான். ஏன் என்று புரியாமல் கேட்டவளிடம், அது உன்னிடம் உரிமையாய் விளையாடுகிறதே என்ற பொறாமையில்தான் என்று கேலி பேசி அங்கிருந்து நகர்ந்தான். அப்போது அவளுக்கு அது புரியவில்லை. ஆனால் இன்று அந்த பேனா சுக்குநூறாக உடைத்து இந்த டைரியில் ஒட்டப்பட்டிருக்கும் போது தெளிவாக புரிகிறது. தன்னை அவன் எந்த அளவிற்கு நேசிக்கிறான் என்று புரிய அந்த டைரியை மார்பில் சாய்த்து மெத்தையில் சாய்ந்தாள். பாரம் இறங்கி பெரிதும் களைத்தது போல் ஒரு சோர்வு உடம்பு முழுவதும் பரவியது. மீண்டும் டைரியை பிரித்தாள் சாருமதி. பறவைகளின் கீச் கீச் சத்தம், கடல் அலைகளின் பேரிரைச்சலின் சத்தம், கொட்டும் அருவியின் சத்தம், மழலையின் செல்லச் சிரிப்பின் சத்தம், மலைச்சாரலின் சத்தம், குயிலின் இனிய குரலின் சத்தம், மனதை மயக்கும் இரவு நேர மெல்லிசையின் சத்தம், குமரி பெண்ணின் செல்ல சினுங்கலின் சத்தம், இவையாவும் உன் முன் மண்டியிட்டு தவிக்கின்றன. உன் ஒற்றை முத்தச் சத்தத்தின் முன்னால் போட்டியிட முடியாமல். இதை படித்ததும் அவளது கன்னங்கள் சிவந்தன. சி, அன்று கொடுத்த முத்தத்தை இப்படி எழுதி வைக்க வேண்டுமா, கள்ளன் என்று வாய் கடிந்து கொண்டாலும் மனம் ரசித்தது. காதலித்த உன்னையே கரம் பிடிக்கப் போகிறேன் திருமணத்திற்காக. சேலை, பத்திரிகை, நகை என்று ஒவ்வொன்றாய் உன்னோடு பகிரும் நான் எப்போது என் காதலை உன்னிடம் பகிரப்போகிறேன் என்று தவிக்கிறேன். இதை படித்ததும் அவனை அணைத்து உங்க காதல் எனக்கு புரிந்துவிட்டது என்று கூறி அவனது தவிப்பை அடக்க வேண்டும் என்ற உணர்வை அடக்கினாள். எங்கே உன் வெண்ணிலவு என்று மேகம் கேட்க, என் மீது கோபம் கொண்டு அவள் வரவில்லை என்றது வானம். அன்று அமாவாசையாம்.
என்னுடைய பெண்ணிலவும் என் மீது கோபம் கொண்டதால் இன்று அவளது தரிசனம் கிடைக்கவில்லை. என் வானில் இன்று அமாவாசை. அடட, அன்று காய்ச்சலில் படுத்து கொண்டு இருந்ததை கோபம் என்று எடுத்துக்கொண்டானோ என்று தவித்தாள். அவனை தொடர்பு கொண்டு இப்போதே பேச வேண்டும் என்று ஆவலாக அவனை தொடர்பு கொள்ள அவனது கைபேசி அடித்ததை தவிர அவன் எடுக்கவில்லை. பெரிய வேலை என்று முணுமுணுத்தவள் மீண்டும் டைரியை பிரித்தாள். நீ என்னை நினைத்து சிரிக்கும் போது நான் ஆண்மகன் என்று கர்வம் பிறக்கிறது. நீ என் அணைப்பில் மயங்கி இருக்கும் போது என் கர்வம் வளர்கிறது. உன் கண்ணில் வரும் ஒரு சொட்டு நீரில் என் கர்வம் அனைத்தும் கரைந்து விடுகிறது. உன்னால் மட்டுமே என்னை விண்ணில் பறக்க வைக்கவும் முடியும், பூமியில் வீழ்த்தவும் முடியும். கடைசி பக்கம் வந்தது. ஆவலாய் படித்தாள். மதி, உன் மனதை திறக்கும் வித்தை எனக்கு நிச்சயம் தெரியவில்லை. என் காதலை ஏற்றுக்கொள்வாயா என்று எழுதியிருந்தான். அந்த பக்கத்தில் தன் இதழ் பதித்தாள். கண்மூடி அந்த உணர்வை ரசித்தவள் மேஜை மீது இருந்த பேனாவை எடுத்தாள். ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒற்றை வார்த்தையை எழுதி அழகாய் பேக் செய்து அவன் அறையின் அலமாரியில் வைத்தாள். ராஜாத்தி, சாப்பிடவாமா என்று கமலாவின் குரல் கேட்க, பசி இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்மா என்றாள் சாருமதி. தனது அறையில் வந்து அமர்ந்தவளுக்கு அப்போதுதான் ஒரு விஷயம் உரைத்தது. அவனது கவிதைகள் பலவற்றை எங்கோ படித்த நினைவு வர அவசரமாக தனது மடிக்கணினியை உயிர்ப்பித்தாள். இணையதளத்தில் அவளுக்கு பிடித்த கவிதைகளை பதிவு செய்ததை திறந்து பார்த்தாள். ஆக அந்த தமிழ் காதலனும் ஜெயகாந்தன் தான் என்று அவளுக்கு இப்போது புரிந்தது. இணையதளத்தில் பல ரசிகர்களை கொண்டுள்ள ஒரு கவிஞன் அவன். ஆனால் இது எதுவும் தெரியாமல் இதுவரை நான் இருந்திருக்கிறேன். இன்று அவன் வரட்டும் என்று மனதிற்குள் செல்லமாக கடிந்து கொண்டாள். தனது கைபேசி சினுங்க அதை எடுத்தவள் தெரியாத எண் வரவும் யோசனையுடன் அதை காதில் வைத்தாள். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.